இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ஏதாவது ஒன்று வாழ்வு கொடுங்க. அப்போ அந்த மாதிரி காட்சிகளுக்காகவே நாங்கள் போய் பார்ப்போம். எங்களுக்கு திமுக அரசு எல்லாம் செய்திருக்கிறேன்னு சொன்னா எல்லாம் ஓட்ட போட்டுருவான். ஆனா ஒண்ணுமே செய்யலாம், ஒண்ணும் கிடைக்காது. ஏன்னா மறுபடியும் சொல்றேன், இன்னும் ஒரு வருஷம் தான் தேர்தலுக்கு இருக்கு. உலகநாயகன் கமலஹாசனே இறங்கி வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன்னு ஓப்பனா சொல்றாரு. ஏன்னா பத்திரிகைக்காரங்கிற முறையில் நிறைய பேர் கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்காங்க. சினிமாவில் தமிழ் மலையாள சினிமாவில் பயங்கிறதே கிடையாது, எல்லாம் சேட்டாதான். உறவுகளுக்கு வணக்கம். அருமை சகோதரர், முதல்ல இந்த மலையாள ப பட உலகுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்னா, திடீர்னு மலையாள படம் பெரிய படம் கம்பல்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு. பத்து வருஷம் இருக்கு நினைக்கிறேன். பிரம்மச்சாரி. அந்த படத்தில் மோகன்லால் ஹீரோ. அந்த படத்தில் நான் போய் நடித்தேன். அப்போ தான் ஏன் மலையாள சினிமா வந்து நல்லா இருக்கு, தமிழ் சினிமா இவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த படத்தில் ஹீரோயின் வந்து மீனா. அப்புறம் அவ்வை சண்முகி படத்தில் நடித்தேன். அவ்வை சண்முகி படத்தில் நடிக்கும்போது ஏழு பேர் அவங்க கூட வருவாங்க. எத்தனை பேர்? ஏழு பேர். ஆனால் மலையாள படத்தில் ரெண்டே பேர் தான் வந்தாங்க. இது மீனா, ரெண்டே பேர் தான் வந்தாங்க. அதே மாதிரி ஒரே சாப்பாடுங்க. மோகன்லால் என்ன சாப்பிட்டாரோ அதே சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறப்பட்டது. அதே மாதிரி கேரவன்லாம் கிடையாது. எல்லாரும் அவங்க என்ன அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வசதிகள் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது, பத்திரிகைக்காரங்களுக்கு, சினிமாக்காரங்களும் தெரியணும். இன்றைக்கு மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் பகுதிகளில் நடக்கிற தமிழ் படங்களில் பெப்சிக்காரங்களை கூப்பிடுறது இல்லை. மலையாள ஆர்டிஸ்ட், மலையாள டெக்னீஷியன்ஸை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா இங்க விட இங்க சம்பளம் பாதிங்க. இந்த தலையாட்டுறா பாருங்க பேரரசு, அவர் தெரியும். அதான் அது மட்டும் இல்லை, நீ கல்யாண மண்டபத்தில் தங்கினாலும் தங்கிடுவாங்க. அப்படி அந்த அதை இந்த துறை நம்ம வாழ வைக்குது. இந்த வாழ வைக்கிற துறையும் நம்ம வாழ வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்க மாதிரி அங்க எங்கேயுமே வந்து ஸ்ட்ரைக்கே கிடையாது. ஆனா அம்மா ஸ்ட்ரைக் பண்றாங்க, அது ஒரு விஷயம். அதே மாதிரி மீட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதை அப்படியே அமைக்கிட்டாங்க. பிரச்சனையே இல்லை. கோர்ட்டில் யாரும் சாட்சி சொல்ல வரமாட்டேன்ட்டாங்க, போலீஸுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. இங்க உள்ள தமிழ் பெரிய நடிகருடைய மனைவி, அவங்க பெரிய நிறுவனம் வச்சிருக்காங்க, அவங்களே வர முடியான்ட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒற்றுமை. இந்த மீட்டு பிரச்சனையால மலையாள படம் உலகம் ஒளிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக எல்லாரும் சிரத்தை எடுத்து ஒரே முகமா ஒற்றுமையா செயல்பட்டாங்க. சரி, இப்போ நம்ம தமிழ் படத்துக்கு வருவோம். தமிழ் படத்துல இன்னைக்கு ராஜன் சொல்றாரு, பேரரசு சொல்றாரு, ஏன் பெப்சி செல்வமணியே புலம்பிட்டார், ஆயிரம் கோடி நாங்க வந்து வரி கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. செய்யலைன்னா எப்படி? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், அழுதாத்தான் பால் அம்மாவே கொடுப்பா. அந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி புரட்சியாளர் எம்ஜிஆர் வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் போடுன்னு சொன்னாரோ, அதே மாதிரி தமிழ் பெயர் வைத்தால் வரி விலக்கு, போயா உனக்கு வரியே கிடையாது என்று டாக்டர் கலைஞர் சொன்னாரோ, அந்த மாதிரி இந்த அரசும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம தட்டலை, கேட்கல, அழலை.
இதான விஷயம். ஏன் இன்றைக்கு இருக்கிற எல்லா சங்கங்களும் ஒரே முகமா நின்று போய் இன்னைக்கு நம்ம சினிமாவிலேருந்து போனவர் தான் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு சமீபத்தில் கூட அவர் தான் முன்ன நின்று அந்த தொண்ணூறு ஏக்கரை கொடுத்துருக்காரு. அதாவது மறுபடியும் புதுப்பிச்சு. அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க. நாங்கள் தமிழ், உங்கள் அப்பா டாக்டர் கலைஞர் வந்து தமிழில் பேர் வச்சா வரி விலக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வரி விலக்கு கொடுங்க. கேட்கலையா வேகமாக தட்டுங்க. தட்டுனா திறக்கலையா போராட்டம் நடத்துங்கய்யா, ஒரு ஊரை நடத்துங்க தமிழ் சினிமா. ஏன் என்ன காரணம்னா, இன்றைக்கு என் கூட உள்ளவங்க எல்லாருமே என்ன உங்களுக்கு என்னங்க எல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க? எத்தனை பேர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க? ஒரு எட்டு பேர் இருக்குமா, இல்லை பத்து பேர் இருக்குமா? மீதி இந்த தொழில் நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான பேர் அவங்கள பற்றி யாருக்கும் தெரியாது. ஏன்னா இவங்க தான் வெளிநாட்டுக்காரில் பயணப்படுறாங்க. இந்தந்த நடிகர்களுக்கு எவ்வளோ வெளிநாட்டுக்காரு நாம தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, தயவு செய்து இன்னும் ஒரு வருஷம் தேர்தல் வருது, இந்த நேரத்தில் தட்டினா தான் திறக்கும். ஏன்னா பத்திரிகைக்காரங்கிற முறையில் நிறைய பேர் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. சினிமாவில் தமிழ் மலையாள சினிமாவில் பயங்கிறதே கிடையாது, எல்லாம் சேட்டாதான். இவரே மோகன்லாலே போய் எழுந்து அந்த சோறு வாங்குறாரு, கூட்டு வாங்குறாரு, மோர் வாங்குறாரு. நம்ம நம்ம ஹீரோஸ் யாருன்னா அப்படி பண்ணுவாங்களா? அண்ணே அது தப்புன்னே, நம்ம இமேஜை காப்பாற்றணும். அந்த மாதிரி போலியாகவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து இந்த ஒரு வருஷத்துல கேட்டா தான் அடுத்த அஞ்சு வருஷமாவது நீங்க வந்து வரி விலக்கு பெற முடியும். குறைஞ்சபட்சம் அந்த வரி விலக்கு கேளுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த ஒரு வருஷத்துல நீங்க கேட்டா தான் நமக்கு கிடைக்கும். அதுல எந்த வித சந்தேகமே இல்லை. அதை ஞாபகத்துல வச்சுங்க. இன்றைக்கு இன்றைக்கு விநியோக சங்க தலைவர் இருக்காரு, இந்த இயக்குனர் சங்கத்துல பொறுப்புல இருக்காரு பேரரசு. ஒற்றுமை ஒற்றுமை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தடவை கூப்பிடுங்க. எப்படி போய் பெப்சி செல்வமணி வாங்கினாரு, அவர் தானே போன முதல்வர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அஞ்சு கோடி ரூபா வாங்கினாரு. இப்போ அதே செல்வமணி தானே போய் வாங்கியிருக்காரு ரினிவேஷன். அந்த மாதிரி தயவு செய்து சிறிய படங்களுக்காகவாவது பெரிய ஆட்களை விட்டுருங்க. இன்றைக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு தமிழ் சினிமா உலகம் வாழ வைத்துக் கொண்டிருப்பதே இந்த அரசு தான் என்ன சொல்றவங்க இருக்காங்க. நான் மறுக்கல. இன்றைக்கு உலகநாயகன் கமலஹாசனே இறங்கி வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன்னு ஓப்பனா சொல்றாரு. அப்போ அரசு கிட்ட கேளுங்க, இல்ல ரெட் ஜெயண்ட் சன் பிக்சர்ஸ் கேளுங்க, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ஏதாவது ஒன்று வாழ்வு கொடுங்க, நீங்க எடுங்க, எடுத்து நீங்களே தியேட்டர் போட்டு வந்த வருமானத்தை கொடுங்க. அப்படி சின்ன மாதிரி நீங்க ஒன்றும் எனக்கு எங்களுக்கு படம் வாங்கணும்னா உடனே காசு தர வேண்டாம், வாங்கி தியேட்டர்ல போட்டு தியேட்டரில் உள்ள வருவாயத்தை எங்களுக்கு ரெட் ஜெயண்ட் மாதிரி கொடுங்க. ஏன்னா எந்த ஒரு விநியோகஸ்தரும் செய்யாத விஷயத்த தப்பா நினைச்சுக்காதீங்க ராஜன், நான் விநியோகஸ்தர் சொல்லலை.
ஏன்னா இப்படி செஞ்சா தான் உருப்படும். ஏன்னா யாருமே சொல்றதுக்கு தயங்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி சொல்றது எப்படி சொல்றது, போனா என்ன ஏதாவது பழி வாங்கிடுவாங்களோ அப்படி அந்த எண்ணமே வேண்டாம். இதே ரெட் ஜெயண்ட்டையும் சன் பிக்சர்ஸ்லையும் போங்க. டிராகன் பாஸ் ஆயிடுச்சு, அதுக்கு என்ன காரணங்கிறத டைரக்டர் பேரரசு சொல்லலை. தமிழ் மக்களுடைய பல்ஸை பிடிச்சிக்கிட்டாங்க அவங்க. அதாவது இன்னைக்கு வந்து டைவர்ஸ் எப்படி இருக்கு, பிரேக்கப் லவ்ல எப்படி இருக்குங்களா தெளிவா சொல்றாங்க. இல்ல கமர்ஷியலா போயிருங்க, ஒண்ணு கமர்ஷியலா போங்க, இல்ல யதார்த்த வாழ்க்கைக்கு வாங்க. இன்னைக்கு யதார்த்த வாழ்க்கையை சொன்ன எல்லா படங்களுமே பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து பழைய மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காம, ஆரம்பத்துல மலையாள படம் எல்பின்ஸ்டன்ல ஓடும். அப்போ அந்த மாதிரி காட்சிகளுக்காகவே நாங்கள் போய் பார்ப்போம். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல மலையாள படம்னா அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு மலையாள பட உலகம் கதையில மிகவும் தேர்ச்சி பெற்று இன்றைக்கு வந்து இன்னைக்கு தமிழ்ல அவங்க டப் பண்ணி ரிலீஸ் பண்ற அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னு சொன்னா அவங்க தான் உயர்ந்திருக்காங்க. எப்பவுமே பெரிய படங்களும் சின்ன படங்களும் ஒன்றும் அல்லவே அல்ல. முப்பது லட்சம் ரூபாயில படம் எடுக்கிறாங்க, அதே முந்நூறு கோடிக்கும் படம் எடுக்கிறாங்க. உண்டா இல்லையா? ரெண்டு ஒன்றும் இல்லை. அப்போ நீங்க அந்த மாதிரி, அதாவது எப்படி மார்க்கு குறைவா வாங்குற மாணவனுக்கு டியூஷன் பள்ளிக்கூடத்தில் ஏற்படுத்தியிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம நலிந்து போனேன்னு சொல்ல வேண்டாம். சின்ன பட்ஜெட் படங்களுக்கு இந்த அரசாங்கமும் சன் பிக்சர்ஸும் ரெட் ஜெயிண்ட்டும் என்ன செய்ய போறாங்க உட்கார்ந்து பேசுங்க. பேசுனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்லது கிடைக்கும். ஏன்னா மறுபடியும் சொல்றேன், இன்னும் ஒரு வருஷம்தான் தேர்தலுக்கு இருக்கு. ஏன்னா உங்க வாய்ஸ் தான் மக்கள்கிட்ட சீக்கிரமா போய் சென்றடையும். எங்களுக்கு திமுக அரசு எல்லாம் செய்திருக்கிறேன்னு சொன்னா எல்லாம் ஓட்ட போட்டுருவான். ஆனா ஒண்ணுமே செய்யலாம், ஒண்ணும் கிடைக்காது. இதை புரிஞ்சுங்க. இதுக்கு மேல டீட்டெயிலா நான் பேச விரும்பல. அதாவது நான் என்ன சொல்றேன், ஆமா நான் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன் சொல்லுங்க, நான் அதை வந்து தப்புன்னு சொல்லலை. ஆனா சினிமால வேண்டாம். அந்த மாதிரி எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நிச்சயமா நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. யாராவது ஒருத்தர் மணி கட்டணும், மணி கட்டிட்டேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.